ஓம் சர்க்குரு ஸ்ரீனிவாச சித்தர் சுவாமிகள் திருவடி போற்றி. ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை பங்குனி இருபத்தி ஏழு ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி. சிந்தித்து செயல்படுவதன் மூலம் தேவையற்ற பயணங்களை தவிர்க்க முடியும். பலதரப்பட்ட மக்களின் அறிமுகத்தால் மாற்றம் ஏற்படும். உத்தியோகப் பணிகளில் ஆர்வமின்மையான சூழல்கள் உருவாகும். சந்தேக உணர்வுகளை குறைத்து கொள்ளவும். மனதளவில் ஒருவிதமான குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். வாடிக்கையாளரிடத்தில் கனிவு வேண்டும். ஆதாயம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் வெண் மஞ்சள் நிறம். அஸ்வினி சிந்தித்து செயல்படவும். பரணி ஆர்வமின்மையான நாள். கிருத்திகை கனிவு வேண்டும். ரிஷபராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த சில உதவிகள் சாதகமாக அமையும். வியாபாரத்தில் புதிய யுக்திகளை பயன்படுத்துவீர்கள். செயல்பாடுகளில் சுதந்திர போக்கு அதிகரிக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். குழந்தைகளின் குணமறிந்து செயல்படவும். பொழுதுபோக்கு தொடர்பான செயல்பாடுகளில் விரயங்கள் ஏற்படும். உறவினர்கள் வழியில் ஒத்துழைப்பு காணப்படும். சுகம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். கிருத்திகை உதவிகள் சாதகமாக அமையும். ரோகிணி பிரச்சனைகள் குறையும். மிருகசிரீட்சம் ஒத்துழைப்பு ஏற்படும். மிதுனராசி அன்பர்களுக்கு உயர் அதிகாரிகள் ஆதரவாக இருப்பார்கள். உடன் பிறந்தவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். சமூக பணிகளில் மதிப்பு அதிகரிக்கும். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகி தெளிவு பிறக்கும். நெருக்கடியான சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். சேமிப்பை மேம்படுத்துவது தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். சுபம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் இளம் நீல நிறம். மிருகசிரீட்சம் ஆதரவான நாள். திருவாதிரை தெளிவு பிறக்கும். புனர்பூசம் எண்ணங்கள் அதிகரிக்கும். கடகராசி அன்பர்களுக்கு வீட்டின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். பழைய பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவு பிறக்கும். உத்தியோகப் பணிகளில் ஆதரவான சூழல்கள் ஏற்படும். செயல்பாடுகளில் மாற்றம் உண்டாகும். வியாபாரம் தொடர்பான ஒப்பந்தங்கள் கைகூடும். புதிய தொழில்நுட்ப கருவிகளின் மீது ஈடுபாடு அதிகரிக்கும். வரவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். புனர்பூசம் முடிவு பிறக்கும். பூசம் மாற்றம் உருவாகும். ஆயில்யம் ஈடுபாடு அதிகரிக்கும்.
சிம்மராசி அன்பர்களுக்கு பிரபலமானவர்களின் அறிமுகம் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீர்கள். உயர் அதிகாரிகள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். ஆரோக்கியம் தொடர்பான செயல்பாடுகளில் விழிப்புணர்வு வேண்டும். செலவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மகம் அறிமுகம் ஏற்படும். பூரம் புரிதல் உருவாகும். உத்திரம் விழிப்புணர்வு வேண்டும். கன்னிராசி அன்பர்களுக்கு புதிய முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. எதிலும் அவசரமின்றி பொறுமையுடன் செயல்படவும். கொடுக்கல் வாங்கலில் நிதானம் வேண்டும். உடன் பிறந்தவர்களின் மூலம் அலைச்சல்கள் ஏற்படும். மற்றவர்களிடத்தில் பயனற்ற பேச்சுக்களை தவிர்க்கவும். சிந்தனையின் போக்கில் கவனம் வேண்டும். தாமதங்கள் உருவாகும் நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறம். உத்திரம் பொறுமையுடன் செயல்படவும். ஹஸ்தம் அலைச்சல்கள் ஏற்படும். சித்திரை கவனம் வேண்டும். துலாம் ராசி அன்பர்களுக்கு விவாதங்களில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். வெளியூர் பயணங்களால் நன்மைகள் உருவாகும். புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கங்கள் அதிகரிக்கும். அலுவலக பணிகளில் சாதகமான சூழல்கள் உருவாகும். ஆடம்பரமான பொருட்களின் மீது ஈர்ப்பு அதிகரிக்கும். தவறிப்போன சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். தடைகள் குறையும் நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். சித்திரை முடிவு கிடைக்கும். சுவாதி நெருக்கம் அதிகரிக்கும். விசாகம் வாய்ப்புகள் கிடைக்கும். விருச்சிகராசி அன்பர்களுக்கு பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். மனதளவில் இருந்து வந்த கவலைகள் நீங்கி உற்சாகம் பிறக்கும். வழக்குகளில் சாதகமான முடிவு கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்கள் நீங்கும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகளின் மூலம் மாற்றங்கள் உருவாகும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். களிப்பு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். விசாகம் முன்னேற்றம் ஏற்படும். அனுஷம் இன்னல்கள் விலகும். கேட்டை பிரச்சனைகள் குறையும். தனுசு ராசி அன்பர்களுக்கு பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கமான சூழல்கள் உருவாகும். திடீர் பயணங்களால் புதிய அனுபவம் ஏற்படும். கால்நடை சார்ந்த பணிகளில் மேன்மை உண்டாகும். பயனற்ற விவாதங்களை தவிர்க்கவும். உயர்கல்வியில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். உலக வாழ்க்கை பற்றிய புரிதலும் புதிய கண்ணோட்டமும் பிறக்கும்.
வாகன பயணங்களில் விவேகம் வேண்டும். வெற்றிகள் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மூலம் ஏற்ற இறக்கமான நாள். பூராடம் விவாதங்களை தவிர்க்கவும். உத்ராடம் விவேகம் வேண்டும். மகர ராசி அன்பர்களுக்கு உடலில் ஒருவிதமான சோர்வு உருவாகும். எதிர்பாலின மக்களின் மூலம் அனுகூலம் ஏற்படும். சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் சாதகமாக அமையும். நண்பர்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். குழந்தைகளின் விருப்பங்களை நிறைவேற்றி வைப்பீர்கள். உழைப்பிற்குண்டான மதிப்பு கிடைக்கும். கவலைகள் விலகும் நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்ராடம் சோர்வான நாள். திருவோணம் ஒத்துழைப்பு கிடைக்கும். அவிட்டம் மதிப்பு அதிகரிக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு மனதில் புதுவிதமான திட்டங்களை உருவாக்குவீர்கள். கொடுக்கல் வாங்கலில் திருப்தியான சூழல்கள் ஏற்படும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தன வரவுகளில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். அரசு பதவியில் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். நெருக்கமானவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். பரிவு வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். அவிட்டம் திருப்தியான நாள். சதயம் தாமதங்கள் விலகும். பூரட்டாதி தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். மீனராசி அன்பர்களுக்கு குடும்ப விவகாரங்களை மற்றவர்களிடம் பகிர்வதை தவிர்க்கவும். வரவுக்கு மீறிய சில செலவுகள் ஏற்படும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கைகூடும். விலகி இருந்தவர்களின் விரும்பி வருவார்கள். சகோதரர்களின் வழியில் அலைச்சல்கள் உருவாகும். நண்பர்களின் ஆலோசனைகளால் மாற்றங்கள் ஏற்படும். வியாபாரம் தொடர்பான பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். சாந்தி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். பூரட்டாதி செலவுகள் ஏற்படும். உத்திரட்டாதி அலைச்சல்கள் உருவாகும். ரேவதி ஆர்வங்கள் அதிகரிக்கும். நாளைய பதிவில் சந்திப்போம். நன்றி.